வணக்கம். Iniya Illam நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய கனவு இல்லம் கட்டுவதில் எந்த அளவுக்கு நடைமுறையில் நிறையா சிக்கல்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த Iniya Illam கட்டுவதை அவங்களுக்கு சுலபமாக்கவும் ஒரு விழிப்புணர்வு, நிறையா டிப்ஸு கொடுக்கவும் தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சந்திக்கிறோம். இன்றைக்கி போன நிகழ்ச்சியில், பழைய ப்ரீவியஸ் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தது வந்து ஒரு வந்து அப்ரூவல் ப்ராசஸ் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். பிளாட் அப்ரூவல்லேருந்து, அப்புறம் வந்து பிளான் அப்ரூவல்லேருந்து, அப்புறம் வந்து பில்டிங் பிளான் அப்ரூவல் எப்படி வாங்குறதுங்கிறத பற்றி டீட்டெயிலாக பேசணும். ஸோ ஃபர்தர் நாம் அடுத்தது வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நாம் வந்து ஆக்ஷனில் இற இறங்கும் போது ஆக்ஷனில் நிறையா ஸ்டேஜஸ் இருக்குது. வீடு கட்டணுங்கிற போது அந்த ஒவ்வொரு ஸ்டேஜஸ் பற்றியும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக பேசணுங்கிறது தான் இந்த முயற்சி. எல்லாருக்கும் கண்டிப்பாக இது சுலபமான முறையில், எளிமையான ஒரு முறையில் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயல்பாக நாங்கள் சொல்கிறோம். டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் நிறையா இருந்தாலும் சிம்பிளாக இந்த கான்செப்டை உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி நான் விளக்குறோங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி நாம் வந்து plot approval, plan approval, building plan approval எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் ஆக்ஷனில் வரும்போது நாம் முதல் முறையாக ஃபண்டமெண்டலாக நம்ம முதல் ஸ்டெப்பு, நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய முதல் ஸ்டெப் வந்து ஃபவுண்டேஷனில் போகும். பட் ஃபவுண்டேஷன் அதாவது excavation பண்ணி நிலம் ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு நிலம் குழி எடுத்து நம்ம வந்து ஃபவுண்டேஷன் போட்டு பீம்லாம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அது கண்டிப்பாக எல்லாருமே வந்து மிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான். அது வந்து Soil Testing அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த Soil Testing பற்றி தான் நம்ம பேசுவோம். இந்த Soil Testing விஷயம் ரொம்ப முக்கியமாக நடைமுறையில் வந்து இப்போ எர்லியர் பீரியடில் வந்து Soil Testing வந்து யாரும் பண்ணதில்லை. Because எல்லாரும் வந்து முதல்ல வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸ் ஜென்ரேஷன், பழைய தலைமுறை வந்து ஒரு single floor house or maximum ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு தான் கட்டியிருப்பாங்க. அதனால ஃபவுண்டேஷனுக்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு நார்மல் ஃபவுண்டேஷன் தான் போட்டிருப்பாங்க. அதனால வந்து சாயில் டெஸ்டிங்கிற ஒரு வந்து விஷயம் வந்து பண்ணாமல் இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. அவங்களுக்கு ஜென்ரலாக அவங்க கட்டக்கூடிய இடத்துல வந்து அந்த சாயிலோட நிலத்தோட தன்மை எப்படி இருக்குங்கிறது தெரியும். பட் இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு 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 ஃப்ளோர் பத்தல, second floor, third floor, multi storied house, individual house கட்டுற சூழ்நிலையில் எல்லாருக்கும் தேவைப்படுது. அப்படிங்கும்போது ஒரு மல்டி ஸ்டோரிட் ஹவுஸ் நம்ம கட்டணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த சாயில் டெஸ்டிங்கிற கா விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டாக இருக்குது. இந்த சாயில் டெஸ்டிங் பற்றி நம்ம விவரமாக பேசணுன்னா, இந்த சாயில் டெஸ்டிங்னா என்னது, இந்த சாயில் டெஸ்டிங் ஏன் பண்ணணும் அப்படிங்கும்போது அதோட முக்கியத்துவம் புரியணும். இந்த சாயில் நம்ம மல்டி ஸ்டோரி பில்டிங் நம்ம கட்டும்போது first floor, second floor, third ஃப்ளோர்லாம் போகும்போது இந்த என்டையர் பில்டிங்கோட லோடு வந்து கிரவுண்டில் தான் போய் சேரும். த்ரூ the beams, columns மூலமாக ஃபவுண்டேஷனுக்கு போய் சேரும். அப்போது அந்த என்டையர் லோடு வந்து அந்த நிலம் ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த மண்ணோட தன்மை வந்து வேறுபடும். அந்த நாம் வீடு கட்டக்கூடிய இடத்தின் மண்ணோட தன்மை அது எந்த அளவுக்கு இருக்கு, அதோட சேஃப், ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க சேஃப் பேரிங் கெப்பாசிட்டி, அந்த மண்ணோட பேரிங் கெப்பாசிட்டி எவ்வளோ, எடை எடை தாங்கக்கூடிய வ வலிமை தாங்கக்கூடிய சக்தி எவ்வளோ, லோடு தாங்கக்கூடிய சக்தி எவ்வளோங்கிறது தான் அந்த காம்போனன்ட். ஸோ முதல்ல நாம் வந்து பண்ண வேண்டிய விஷயம் இந்த சாயில் டெஸ்டிங். இந்த சாயில் டெஸ்டிங்கில் என்ன பண்ணுவாங்க, அந்த மண்ணோட தன்மை, அதுக்கு அதில் வந்து வேரியஸ் காம்போனன்ட்ஸ் வந்து பேராமீட்டர்ஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க. பேராமீட்டர்ஸ் வரும். அந்த பேராமீட்டர்ஸ் பேஸ் பண்ணி தான் நீங்கள் கட்டக்கூடிய வீடின் க்கு எந்த அளவுக்கு வந்து பில்லர்ஸு, பீம்ஸு, காலம்ஸு அண்ட் தரை எந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ளோர் ஃப்ளோர் ஸ்பேஸ் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, எவ்வளோ லெவல்ஸ் கொண்டு வர்றீங்க, ஃப்ளோர் லெவல்ஸ் கொண்டு வர்றீங்க, இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்கள் architecture architect and structural engineers ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்கள் சாயில் டெஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்கள் வீட்டோட வடிவமைப்பு, அதாவது பிளான் கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சாயில் டெஸ்டிங்கிற காம்போனன்ட் வந்து ரொம்ப முக்கியம். இந்த சாயில் டெஸ்ட்டில் அந்த சாயிலோட தன்மை, எடை தாங்கக்கூடிய சக்தி, அடுத்தது வந்து அதோட மாய்ச்சர் கண்டென்ட் எவ்வளோ இருக்குது, அடுத்தது வந்து பர்மியபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபேக்டர் இருக்குது, அதுவும் எடை தாங்கக்கூடிய சக்தியோட இண்டி இன்னொரு இண்டிகேட்டர் தான். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களோட பில்டிங் பிளான் வந்து எந்த அளவு எந்த மாதிரி வடிவமைக்கணுங்கிறத வந்து டிசைட் பண்ணுவாங்க. இப்போ மண் பார்த்தோம்னா ஒவ்வொரு இடத்துல வந்து மண்ணோட தன்மை வந்து வேறுபடும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் பர்டிகுலராக சொல்லணும்னா நார்தன் தமிழ்நாடு ஒரு வந்து வட தமிழ்நாடு ஒரு மாதிரியான ஒரு மண் வளம் இருக்கும். இது வந்து இங்கெல்லாம் வந்து ஜென்ரலாக பார்த்தோம்னா அலுவியல் சாயில், அதாவது வண்டல் மண் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு மண் இருக்கும்.
சென்ட்ரல் தமிழ்நாடு ஆர் நம்ம அந்த கொங்கு பெல்ட்டா, சேலம், கோயம்புத்தூர், தருமபுரி அந்த பெல்ட்டெல்லாம் போய் கோயம்புத்தூர் வரலாம் பார்த்தோம்னா பிளாக் சாயில், கிளே சாயில் அந்த மாதிரி ஒரு தன்மை அதிகமாக இருக்கும். திருச்சி சைடு அப்படி போனோம்னா வந்து இன்னும் சேலம் சைடும் இன்னும் கொஞ்சம் அந்த கரூர் அந்த மாதிரி சிவகங்கை அந்த மாதிரி ஏரியாலாம் போனோம்னா நம்ம வந்து மதுரையெல்லாம் உங்களுக்கு வந்து ரெட் சாயில் அதிகமாக இருக்கும். லேட்ரல் சாயில் அப்படிங்கிற இன்னொரு ஒரு சாயில் இருக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து சிவகங்கை, ராம்நாடு அந்த மாதிரி கோஸ்டல் பெல்ட்டில் அதிகம் உண்டு. பர்டிகுலராக தூத்துக்குடின், நாகப்பட்டினம் இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் வந்து காஞ்சிபுரம் இந்த மாதிரி கோஸ்டல் பெல்ட்டில் வந்து சலைன் மண் சாயில்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த பல வகையான, நான் சொன்னது வந்து பல வகையான மண் இருக்குது. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ஃபிசிக்கல் கேரக்டரும் உண்டு, கெமிக்கல் கேரக்டர்ஸும் உண்டு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அந்த மண்ணோட தாங்கும் கெப்பாசிட்டி ஓரளவுக்கு இதை பேஸ் ஃபிசிக்கல் அண்டு அப்பியரன்ஸை பேஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். பட் சயின்டிஃபிக்காக பார்க்கணுன்னா, சயின்டிஃபிக்காக அதை வந்து கர என்ன அதோட கெப்பாசிட்டி கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஜன இந்த சாயில் டெஸ்ட்டுங்கிற ஒரு முத முறை முறை நம்ம வந்து இந்த டெஸ்ட் பண்ணோம்னா அந்த ஒவ்வொரு மண்ணுக்கும் எந்த அளவுக்கு சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜென்ரலாக பொதுவாக சொல்லணும்னா இந்த வண்டல் மண் வந்து ஓட சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி வந்து one to one point five K G per centimetre square. இதுக்கு வந்து சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி லோ, ரொம்ப கம்மி. அடுத்தது நாம் பார்த்தோம்னா நான் சொன்னது மாதிரி வந்து இந்த பிளாக் சாயில், கிளே கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பிளாக் சாயில் வந்து two to two point five, அது வந்து அதோட சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி வந்து two to two point five K G per centimetre square. அதுக்கு கொஞ்சம் எடை தாங்கக்கூடிய சக்தி அதிகம். அடுத்தது நாம் பார்க்க போகிறது ரெட் சாயிலும் லேட்ரைட் சாயில், ரெண்டு வகையான சாயில். இந்த ரெண்டு வகையான சாயிலுக்கு வந்து two point five to four four point five K G per centimetre K G per centimetre square எடை தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. ஸோ இதோட வலிமை தன்மை அதிகம், எடை தாங்கக்கூடிய தன்மை. சலைன் சாயில்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சலைன் சாயில்னா கோஸ்டல் பெல்ட்டில் சால்ட் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதோட கெமிக்கல் ரியாக்ஷன் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இடத்துலலாம் நாம் ஃபவுண்டேஷன் வந்து சிமெண்ட் எல்லாம் வேறு மாதிரி ஒரு different type of cement use பண்ணுறது பெட்டர். அதனால தான் அந்த chemical characters, physical characters test base பண்ணி நம்ம டிசைட் பண்ணணும் ஃபவுண்டேஷன் சொல்லணுங்கிறது அதுக்கு தான் பாயிண்ட். இந்த சலைன் சாயிலுக்கு வந்து அதுக்கு வந்து two to two point five தான் அதுக்கும் வந்து safe bearing capacity. So K G per centimetre square. So இது இந்த கேஜி பர் சென்டிமீட்டர் நீங்களே பார்க்கலாம், ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு கேஜி பர் சென்டிமீட்டர் ஸ்கொயர் வந்து உங்களுக்கு எடை தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. இதை பேஸ் பண்ணி அது மட்டும் இல்லை, ஒரு ஒரே இடத்துல வந்து பக்கத்து நிலத்துக்கு ஒரு மாதிரி சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி இருக்கலாம். உங்களோட நீங்க இட கட்டக்கூடிய இடத்துக்கு வந்து வேற சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி வரலாம். ஏன்னா பேச்சஸ் அங்கங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேச்சஸ் இருக்கும். ஒரு பர்டிகுலர் இடத்துல டிஃப்ரெண்ட் சாயில் பேரிங் கெப்பாசிட்டி அந்த இடத்துல வந்து வேறுபடும். பக்கத்து வீட்டில் இருக்க பக்கத்து இடத்துல இருக்கிற சாயில் பேரிங் கெப்பாசிட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், நாம் கட்டக்கூடிய இடத்துல வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். அதனால தான் ஜென்ரலாக பார்க்காம நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம கட்டக்கூடிய இடத்துல செப்பரேட்டாக Soil Testing நம்ம எடுத்துகிட்டு சாயில் டெஸ்ட்டை பேஸ் பண்ணி நம்ம நம்மளோட ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அண்ட் ஆர்கிடெக்ட்டுக்கு ஓட அட்வைஸ் பிரகாரம் நாம் வந்து நம்ம பில்டிங்க்கு ஸ்ட்ரக்சர் பிளான் ரெடி பண்ணுறது உகந்ததாக இருக்கும். ஸோ Soil Testing பற்றி ஓட இம்பார்ட்டன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்ஸ் the soil testing நம்ம எடுத்துட்டு நம்ம பிளான் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் we have to go into footing, excavation and footing and அடுத்தது வந்து பீம் அண்ட் ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணுறது நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம ஃபுட்டிங் அண்டு சூப்பர் ஸ்ட்ரக்சர் எப்படி க்ரியேட் பண்ணுறதுங்கிறத பற்றி அதில் என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். நன்றி.